சர்வ வல்லவராம் இயேசு கிறிஸ்துவின் இனிய நல்நாமத்தினாலே அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இன்றைய திருவார்த்தை சங்கீதம் 25:20. நான் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும், உம்மை நம்பியிருக்கிறேன். அன்பு மக்களே, நாம் அனைவரும் இணைந்து சொல்வோம், இயேசுவே, நாங்கள் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு ஒரு அற்புதம் செய்யும், உம்மை மட்டுமே நம்பியிருக்கிறோம். இக்காலை வேளையிலே மனதுக்குள்ளே பல்வேறு கேள்விகளோடு, இந்த காரியத்தில் நான் வெட்கி தலைகுனிந்து போய்விடுவேனோ, இந்த மக்கள் மத்தியில் வெட்கப்பட்டு போய்விடுவேனோ என்றும், எப்போது பள்ளத்தில் விழுவேன், எப்போது வெட்கி தலைகுனிவேன் என்று எதிர்பார்க்கும் சில கூட்டங்கள், அதை பார்த்து சந்தோஷம் அடைய அதில் குளிர் காய நினைக்கும் சில மனிதர்கள். இன்று இப்போது இயேசுவின் நல் நாமத்தினாலே ஜெபிப்போம். இயேசுவை நோக்கி முறையிடுவோம். அவரை நோக்கி பார்த்த முகங்கள் வெட்கப்பட்டு போனதில்லை, தோற்று போனதில்லை. வெட்கப்பட்டு போவது போலவும் தோற்றது போலவும் இருக்கும். செய்வதறியாமல் திகைத்து மனம் பேதலித்து போகலாம். இல்லை, கடைசி நேரத்தில் நம் கையை பிடித்து தூக்கி எடுக்க வல்லவராம் தெய்வம், வாழ வைக்கும் தெய்வம் இயேசு இருக்கிறார். என்னோடு சேர்ந்து சொல்லுங்கள், இயேசுவின் நாமத்தில் நான் அவமானம் அடைவதில்லை, வெட்கப்பட்டு போவதில்லை, தோற்று போவதில்லை. தலை குனிய இயேசு விடமாட்டார். முழு நம்பிக்கையோடு இயேசுவே உம்மை நம்பியிருக்கிறேன், உம்மையே உம்மை மட்டுமே சார்ந்துள்ளேன். எங்கள் வாழ்க்கையில் வெற்றி தாரும், ஜெயம் தாரும், வெட்கத்திற்கு பதிலாக இரட்டிப்பான நன்மைகளை தாரும், எடுக்கிற எல்லா முயற்சியிலும் வெற்றி தாரும், செயல்கள் அனைத்திலும் வெற்றி தாரும், ஒவ்வொரு தலைகளை உயர்த்தும், ஆசீர்வதியும், அதிசயங்களை காணச் செய்யும். ஆமென்.